G S T வரிக்குறைப்பு எதிரொலியாக வாகன விற்பனை அதிகரித்துள்ளது. நவராத்திரி முதல் நாளான நேற்று டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் பத்து ஆயிரம் கார்கள் டெலிவரி வழங்கியுள்ளது. மத்திய அரசு G S T வரி விகிதங்களை மாற்றி அமைத்துள்ளதால் கார்கள், பைக், வீட்டு உபயோகப் பொருட்கள், உணவு மற்றும் மருந்து பொருட்கள் என அனைத்து பொருட்களின் விலையும் சரிந்துள்ளது. அதிலும் குறிப்பாக வாகனங்களின் விலை கணிசமாக குறைந்துள்ளது. ஒவ்வொரு கார் உற்பத்தி நிறுவனமும் தங்கள் விலைக்குறைப்பு பட்டியலை வெளியிட்டு வாடிக்கையாளர்களை கவர்ந்து வருகின்றனர். விலைக்குறைப்பு அமலுக்கு வந்த செப். இருபத்திரண்டாம் தேதி நேற்று மட்டும் டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் பத்து ஆயிரம் கார்களை டெலிவரி வழங்கியுள்ளது. இது மட்டுமின்றி இருபத்தைந்து ஆயிரம் பேர் புதிய கார் வாங்க விசாரித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. புதிய கார் விற்பனை மட்டுமின்றி பழைய கார்களின் விற்பனையும் களை கட்டியுள்ளது. கார்ஸ் இருபத்து நான்கு என்ற பழைய கார் விற்பனை நிறுவனம் வர்த்தக விசாரணை பன்மடங்கு அதிகரித்துள்ளதாகவும் ஐந்து ஆயிரம் பேர் கார் வாங்க நேரில் பார்வையிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது.